கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கெனிஷாவும் ஜெயம் ரவியும் ஜோடி சேருவதாக இருக்கிறார். இதற்கான காரணம் அவருடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கிறார். இந்த கெனிஷாவும் ஜெ ஜெயம் ரவியுடைய வாழ்க்கையில வந்து எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கிறான்னா, அவங்களுடைய ஜெயம் ரவியோட சொந்த வாழ்க்கை வந்து மிக ஒரு கேள்விக்குறியாக இருந்திருக்கிறது. அந்த வாழ்க்கையில் ஜெயம் ரவி என்ற அடிமைப்பட்டு வாழ்ந்திருக்கிறார்கள் இப்படி அவருடைய பல கருத்துக்களை, பல விதமான கருத்துக்களை அவர் சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதுல நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவங்களுடைய கருத்து வேறுபாடு பற்றி ரொம்ப நாள் பிரிஞ்சுட்டாங்க. டைவர்ஸ் உள்ள முக்கியமான விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. இப்போது கெனிஷாவும் ஜெயம் ரவியும் கல்யாணம் பண்ண போறதாக சில தகவல் கிடைக்கிறது. அவங்க எந்த அளவுக்கு மேரேஜ் பண்ணி சந்தோஷமாக இருக்க போறாங்க, இந்த வாழ்க்கையை வந்து ஜெயம் ரவியோட முன்னாள் மனைவி வந்து இதை கெடுக்குவாரா, கெடுக்க நினைப்பாரா, இல்ல ஒரு வில்லியாக மாறுவாரா என்று நமக்கு பொறுத்திருந்து பார்க்க முடியும். இந்த ஜெயம் ரவியோட வாழ்க்கையில வந்து இது ஒரு சித்திரமான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையாக அமைஞ்சிருக்கு. பத்திரிகையில அவர் பேட்டி கொடுக்கும்போதே சொல்றாரு, என்னுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு இதா இருந்துச்சு, ரொம்ப ஒடுக்கப்பட்டதா இருந்துச்சு, கொஞ்சம் வேதனையா இருந்துச்சு, ஏதோ ஒரு வட்டத்துக்குள்ள வாழ்ந்த மாதிரி ஒரு வாழ்க்கையா இருந்துச்சு. ஆனா அந்த வாழ்க்கையில வெளியே கொண்டு வர வேண்டிய முக்கியமான காரணம் கெனிஷா தான் இருந்தாங்க. இந்த கெனிஷாவை தான் இப்போது பெரிய ஒரு விஷயமாக நான் பார்க்கப்படுகிறேன். ஏன்னா எங்க ரெண்டு பேரோட லைஃப் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கெனிஷா நம்ம லைஃப்ல ஒரு முக்கியமான ஆளாக இப்ப இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையில வந்து கெனிஷா ஜெயம் ரவியோட விஷயங்களை வச்சு பழி வாங்குவாரா, சில விஷயங்களை நமக்கு பொறுத்திருந்தா பார்க்க முடியும். இந்த மாதிரி வாழ்க்கையை வந்து எவ்வளவு லைஃப்ல போறாங்க பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஜெயம் ரவி வாழ்க்கையை வந்து நன்றாக இருக்கணுமா, அல்லது ஜெயம் ரவி பண்றது நல்ல விஷயமா, அல்லது ஒரு அவருடைய வாக்குமூலங்களை எல்லாம் பார்க்கும்போது வந்து நல்ல விதமாக தான் தோணுது. அதுதான் நமக்கு எடுத்துக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.